Chengalpattu மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அதிமுக பேரூர் செயலாளரை கும்பல் ஒன்று சரமாரியாக வெட்டிய சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் கொலை முயற்சி சம்பவத்தின் பின்னணி என்ன?
இது வீடு, இது வீடு.
கேமரா ஓட்டுங்க. வீடு தாங்க, வீடு தாங்க, வீடு தாங்க.
விட்டுட்டு போயிடுங்க தயவுசெய்து.
அது இல்லை, அப்போ இல்லை, நாங்களும் இருக்கிறது வீடு தான் அங்கேயும்.
அப்புறம்
அவர் அங்கேருந்து போக சொல்ல சொல்ல நாங்கள் இங்கே தான் வர முடியும்.
எங்க எங்கிருந்து போக சொன்னாங்க?
அது அந்த மாடு விடுறாங்க.
ஏன் பாட்டில் எடுத்து வச்சு குடிக்கலாம் இங்கே தான் நின்றுட்டு.
சும்மா தேவையெல்லாம் பேசாதீங்க.
போலீஸ்க்கு நான் இப்பயே கால் பண்ணேன்.
ஏன்னா ஃபோன் பண்ணிங்க நீங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ தயவு செய்து கிளம்பு, அவ்வளோதான் நான் சொல்றேன்.
சரி சரி.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அதிமுக பேரூர் செயலாளராக இருந்தவர் முரளிதாஸ். இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு இறந்து போன நிலையில் முரளிதாஸின் மகன் 36 வயதான தினேஷ்குமாரை பேரூர் செயலாளராக கட்சி தலைமை அறிவித்தது. இவர் தற்போது பேரூராட்சி அதிமுக கவுன்சிலராக உள்ளார். இந்நிலையில் இவரது வீட்டிற்கு அருகில் உள்ள மாட்டுக் கொட்டகையில் கடந்த சில தினங்களாக சிலர் மது அருந்திவிட்டு பெரும் ரகளையில் ஈடுபட்டு வந்துள்ளனர். அதை தட்டி கேட்கப் போன தினேஷ்குமாரை சிலர் மிரட்டியதாக தெரிகிறது. அதன் பின் அந்த குடிகார கும்பல் தினேஷ்குமாரின் வீட்டு வாசலிலேயே வந்து படுத்துக்கொண்டு அவரை வம்புக்கு இழுத்துள்ளனர். இதுகுறித்து தினேஷ்குமார் திருக்கழுக்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துவிட்டு வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது கும்பலாக வந்த சிலர் அவரை வழிமடக்கி கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் அந்த கும்பல் தினேஷ்குமாரை சரமாரியாக அரிவாளால் வெட்டியுள்ளனர். இதை பார்த்து பதறிப்போன தினேஷ்குமாரின் உறவினர் மோகன் என்பவர் அவர்களை தடுக்க முயன்றுள்ளார். ஆனால் அந்த கும்பல் அவரையும் வெட்டி படுகாயப்படுத்தியுள்ளது. வெட்டுப்பட்ட தினேஷ்குமார் மற்றும் மோகன் ஆகிய இருவரையும் அருகில் இருந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக திருக்கழுக்குன்றம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரித்து வந்த நிலையில் திருக்கழுக்குன்றம் பெரிய தெருவைச் சேர்ந்த வினோத் மற்றும் வெள்ளாள தெருவைச் சேர்ந்த அப்பு என்கின்ற கௌரி சங்கர் ஆகிய இருவரையும் போலீசார் கைது செய்துள்ளனர். திருக்கழுக்குன்றம் பகுதியில் சில இடங்களில் காட்டன் சூதாட்டம் நடைபெற்று வருவதாகவும் அதை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கடந்த சில மாதங்களுக்கு முன்பு அதிமுக பேரூர் செயலாளர் தினேஷ்குமார் போலீசில் புகார் தெரிவித்திருந்தார். அதன் பேரில் சிலர் கைதும் செய்யப்பட்டனர். இதனால் காட்டன் சூதாட்டத்தை நடத்தி வந்த தரப்பினருக்கும் தினேஷ்குமாருக்கும் இடையே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த கொலை முயற்சி சம்பவத்தில் அந்த காட்டன் சூதாட்ட கும்பலுக்கு தொடர்பு இருக்குமோ என்ற கோணத்திலும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். போலீசாரின் தீவிர விசாரணைக்கு பின்னரே முழுமையான உண்மை வெளிவரும் என தெரிகிறது.